ගරු කතානායකතුමනි, විශේෂයෙන්ම මා දන්නවා ඊයේ දිනේ ණය ප්‍රතිව්‍යුහගත කර ගැනීම පිළිබඳ පැය 3ක විවාදයක් පැවැත්වුණා. ඒ විවාදයේදී වර්තමාන ණය ප්‍රතිව්‍යුහගත කර ගැනීම දක්වා වූ ගමන් මාවතත් වර්තමාන ණය ප්‍රතිව්‍යුහගත කර ගැනීම දක්වා වූ ගමන් මාවතත්
நேற்றைய தினம் கடன் மறுசீரமைப்பு தொடர்பிலான 3 மணத்தியால விவாதம் ஒன்று நடைபெற்றது. தற்போது வரையிலான கடன் மறுசீரமைப்பு வழிமுறை தொடர்பிலும் அதன் போதான அடைவுகள் குறித்தும் எமது அமைச்சர்களும் நிதி பிரதி அமைச்சரும் தெளிவூட்டினர்.
එහිදී කරන ලද කාර්යභාරයන් පිළිබඳවත් ඒ සම්පූර්ණ කරුණු අපේ අමාත්‍යවරුත් ඒ වගේම මුදල් නියෝජ්‍ය අමාත්‍යතුමත් ඒ නිසා ඒ පිළිබඳ මා දීර්ඝ පැහැදිලි කිරීමකට යන්නේ.
அதனால் அது பற்றி நான் விரிவாக பேசவில்லை. இருப்பினும் 2028ஆம் ஆண்டளவில் கடன் மீளச் செலுத்தப்படவிருப்பதால் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலைக்கு செல்லும் என்ற எண்ணம் இப்போது தோற்றுவிக்கப்படுகிறது.
නමුත් සමාජයේ මතයක් ගොඩනගන්න උත්සාහ කරනවා 2028 වෙනකොට අපිට ණය ගෙවීම සිදු වෙනවා.
2028ஆம் ஆண்டிலும் எமது அரசாங்கமே இருக்கப் போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
ඊට පස්සේ නැවත අපේ රට බංකොලොත් භාවයට එනවා.
அதேபோல் 2022-23களில் ஏற்பட்டது போன்ற நிலைமை மீண்டும் ஏற்படுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளியோம்.
මතක තියාගන්න. 2028 තියෙන අපේ ආණ්ඩුව.
எமது வெளிநாட்டு கையிருப்பை 2028ஆம் ஆண்டளவில் 15.1 பில்லியன் டாலர்களாக அதிகரித்துக் கொள்ளும் எதிர்பார்ப்புடன் நாம் இருக்கிறோம்.
ඒ වගේම මේ රට යලි කිසිදු දිනක අනාගතේ
15.1 டாலர் பில்லியன் வெளிநாட்டு கையிருப்பை ஈட்டிக்கொள்ள முடியும் என்ற வலுவான நம்பிக்கை எமக்கு இருக்கிறது.
2022 23 වගේ තත්ත්වයක් අපේ රටේ යලි ඇතිවීමට අපි ඉඩ නොදෙමු.
இது பற்றி பலரும் ஆலோசனைகளை வழங்கினர். அவை நல்ல ஆலோசனைகள்.
අපේ අපේක්ෂාව තමයි 2028 වෙනකොට අපේ විදෙස් සංචිත ප්‍රමාණය ඩොලර් බිලියන 15.1 දක්වා වර්ධනය කර ගැනීමේ අපේක්ෂාවකින් අපි වැඩ කරනවා.
ஆனால் முக்கியமான விடயம் என்ன? இப்போது நாம் 12.55 பில்லியன் டாலர்களையும் அதே போல் செலுத்த தவறிய கடன் 1.7 பில்லியன் டாலர்களையும் நாம் மறுசீரமைப்புக்கு உட்படுத்தியுள்ளோம்.
අපිට දැන් ඉතාමත් ශක්තිමත් විශ්වාසයක් තිබෙනවා. ඒ වන විට ඩොලර් බිලියන 15.1ක විදේශ වත්කම් ප්‍රමාණයක් අපි ක්‍රියාගත කර ගැනීම.
இந்த 12.5 பில்லியன் டாலர்களில் 11.5 பில்லியன் டாலர்கள் 2015 முதல் 19 வரையிலான அரசாங்கம் பெற்றுக்கொண்ட கடனாகும்.
හැබැයි මා දැක්කා මේ උපදෙස් ඉදිරිපත් කරනකොට බොහෝ අය කතා කරන විශාල උපදේශාත්මකව හොඳයි උපදෙස්.
அன்று இந்த ஆலோசனைகளை வழங்கியிருந்தால் எமது நாடு வங்குரோத்து நிலையை அடைந்திருக்காது. அதனால் ஆலோசனைகள் தாமதமாகிவிட்டன என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
විශ්වාස තොරතුරු ඉදිරිපත් කිරීම ඉතාම හැබැයි වැදගත්ම දේ මොකක්ද?
ஆலோசனைகளை சரியான நேரத்தில் வழங்குவதே அதற்கான பெறுமதியாகும்.
අද අපි ප්‍රතිව්‍යුහගත කිරීමට ලක් කරලා තියෙන
மிக தாமதமாகி ஆலோசனை வழங்கினால் அது வலிதற்றதாகிவிடும்.
ඩොලර් බිලියන 12.5 55, ඒ කියන්නේ ඩොලර් බිලියන 12,550ක්.
சர்வதேச நாணய நிதியத்துடன் இரண்டாவது மீளாய்வை நிறைவு செய்து இரண்டாவது தவணைக்கும் அனுமதி பெறப்பட்டிருந்தது.
ඒ වගේම ඊට ප්‍රමාණ සිදු වී තිබෙන වාරන ලද ණය ඩොලර් බිලියන 1.7, ඩොලර් බිලියන 1.7 කියන්නේ ඩොලර් මිලියන 1700කුත් අපි ප්‍රතිව්‍යුහගත කිරීමට භාවිත කරා.
நாம் அதிகாரத்தை பொறுப்பேற்கும் வேளையில் மூன்றாவது மீளாய்வு தாமதமாகி இருந்தது. செப்டம்பரில் அதனை ஆரம்பிக்க வேண்டியிருந்தது. இருப்பினும் தேர்தல் நடக்கின்ற வேளையில் மூன்றாவது மீளாய்வுக்கு தயாரில்லை என்பதை சர்வதேச நாணய நிதியம் அறிவித்திருந்தது.
ඩොලර් මිලියන 12,550න්. ඩොලර් මිලියන 11,550ක් 2015 බොහෝ ප්‍රමාද වෙලා මේ නිර්දෝෂී උපදෙස් ලබා දීම තමයි ඒ උපදේශයේ තිබෙන වටිනාකම.
அதன்படி பொதுத் தேர்தல் நிறைவடைந்த பின்னர் நவம்பர் 16ஆம் தேதி நாம் மீண்டும் சர்வதேச நாணய நிதியத்துடன் மூன்றாவது மீளாய்வை ஆரம்பித்தோம்.
උපදෙස් බොහෝ ප්‍රමාද විල ලබා දීම උපදෙස් වළංගු නෑ. තේරුණා නේද? රයිට්.
இரண்டாவது மீளாய்வில் முன்னைய அரசாங்கத்தினால் பல அடைவுகள், இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டிருந்தன.
විශේෂයෙන් තවත් විශේෂම අවධානය ලක් කරන්න සූදානම් වෙන්නේ
அவற்றில் ஒன்று 2025ஆம் ஆண்டிலிருந்து வாடகை வருமான சொத்துக்கள் மீது வாடகை வருமான வரி விதிப்பது குறித்து.
යම් කොහොමද පිළිවෙලත් එක්ක දෙවෙනි සංලේඛනය අවසන් වෙලා දෙවෙනි වාරයකට නිදහස් කරගෙන තිබුණා.
இது இரண்டாவது மீளாய்வில் இணக்கப்பாடு எட்டப்பட்டிருந்தது.
අද අපි තුන්වෙනි සමාලෝචනය පමණයි.
சேவை ஏற்றுமதி மீது 30% கூட்டிணைத்தல் வரி ஒன்றை விதிப்பதற்கு இரண்டாவது மீளாய்வில் உடன்பாடு காணப்பட்டது.
තුන්වෙනි සමාලෝචනය ආරම්භ කරන්න තිබුණු
அதே நேரம் ஜனவரியிலிருந்து விசேட வர்த்தக பொருட்கள் மீதான வரியை நீக்கி பெறுமதி சேர் வரியுடன் இணைப்பது குறித்த யோசனை முன்வைக்கப்பட்டிருந்தது.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල විසින් ප්‍රකාශයට පත් මැතිවරණයක් පැවැත්වෙන වෙලාව ඔවුන් තුන්වෙනි සමාලෝචනය සිදු කරනවා.
இந்த விசேட வர்த்தக பொருட்கள் மீதான சேவை வரியினூடாக எமது நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியாளர்களை பாதுகாப்பதற்காக வரி விதிப்பு, வரி அதிகரிப்பு, வரி குறைப்பு ஆகியவற்றை நாம் மேற்கொள்கிறோம்.
ඒ අනුව මහ මැතිවරණයට ආසන්නව වහාම නොවැම්බර් මාසේ 16 වෙනිදා නැවත අපි ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක තුන්වෙනි සමාලෝචනය.
இரண்டாவது மீளாய்வு கூட்டத்தில் இந்த சட்டத்தை ரத்து செய்து அதற்கு பதிலாக வட் வரி, அதாவது பெறுமதி சேர் வரி விதிக்க தீர்மானிக்கப்பட்டது.
දෙවෙනි සමාලෝචනයේදී පුරාණතම එකඟතාවයන් ගණනාවක් තිබුණා.
அதேபோல் தனிப்பட்ட வருமானம் மீதான வரியற்ற எல்லைகளை அவ்வண்ணமே தக்க வைக்கவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது.
පැහැදිලි වශයෙන් ආරෝපිත කුලී ආදායම මත පදනම්ව දේපළ මත බදු පැනවීම සමාලෝචනය.
2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அளவில் இலகுபடுத்தப்பட்ட பெறுமதி சேர் வரியையும் செஸ் வரியையும் நீக்குவதற்கான இணக்கமும் எட்டப்பட்டிருந்தது.
ඒ කියන්නේ ආරෝපිත දේපළ බද්ද කෝපරේට් ටැක්ස් කියලා හඳුන්වනවා. දෙක අතර 2025 පැනවීමේදී සඳහා දෙවැනි සමාලෝචනයේ එකඟතාවය ලැබුණා.
எமது நாட்டு வியாபாரிகளுக்கு வட் வரியை அறவிடுவதில் கடினமான காலகட்டம் ஏற்படுகிறது. இதனால் வட் வரியின் ஊடாக வர்த்தகர்களுக்கு அவசியமான பணப்புழக்கத்தை விரைவில் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தது.
ඒ අතරම සේවා අපනයන මත තියෙන තීර්ඝ සාංස්ථාගත බද්ද, මේ සංස්ථාගත ආදායම් බද්දත් සේවා අපනයන සඳහා 100% පනවනවායි කියලා එකඟතාවයක් දෙවෙනි සමාලෝචනයේ ලැබිලා තියෙනවා.
இருப்பினும் அதனை நீக்குவதற்கான யோசனை ஒன்று கொண்டு வரப்பட்டிருந்தது. மூன்றாவது மீளாய்வை ஆரம்பிக்கும் வேளையில் எமது நாட்டின் தொழில் வன்மையாளர் மீது விதிக்கப்பட்டிருந்த உழைக்கும் போது செலுத்தும் வரியை குறைக்க தீர்மானிக்கப்பட்டது.
ඒ වගේම ජනවාරි මාසෙ වන විට විශේෂ වෙළඳ භාණ්ඩ මත ඒ එකතු කළ අගය මත බද්ද මගින් ආදේශ කිරීම යෝජනා කළා.
பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் சங்கம், வைத்தியர்களின் சங்கம், வங்கி முகாமையாளர் சங்கம் உள்ளிட்ட பெருமளவானோர் இந்த உழைக்கும் போது செலுத்தும் வரி பேயி டாக்ஸ் தொடர்பில் அதிருப்தியில் இருந்தார்கள்.
ඒ කියන්නේ විදේශ විශේෂ වෙළඳ භාණ්ඩ බද්ද හරහා තමයි අපේ රටේ දේශීය නිෂ්පාදකයන් ආරක්ෂා කර ගැනීම සඳහා අපි බදු පැනවීම, ඉහළ දැන්වීම, බදු පහළ දැන්වීම ආදී දේවල් කරන්නේ අපි විශේෂ වෙළඳ භාණ්ඩ මත බද්ද හරහා.
இது தொடர்பில் நாம் கலந்துரையாடி உழைக்கும் போது செலுத்தும் வரி எல்லையை 1 லட்சத்திலிருந்து 1.5 லட்சங்களாக அதிகரித்துள்ளோம். அதேபோல் 100க்கு 6 வீதத்துக்குள் அடங்கும் வகையில் தனிநபர் வருமான வரியின் முதல் தொகுதியை 5 லட்சம் ரூபாவிலிருந்து 10 லட்சம் ரூபாய் வரையில் அதிகரிக்கும் வகையில் திருத்தம் செய்ய எம்மால் முடிந்துள்ளது.
නමුත් දෙවනි සමාලෝචනයේ එකඟතාවයක් ඇවිල්ලා තිබුණා බද්ද අවශ්‍ය කරන්නේ. ඒ වෙනුවට වැට් බද්ද පමුණුවන්න.
அதனால் 1.5 லட்சம் ரூபாய் மாத சம்பளம் பெறுவோர் வரியிலிருந்து 100% விடுவிக்கப்படுவர்.
ඒ වගේම පුද්ගලික ආදායම් මත බදු රහිත සීමාවන් ඒ කියන්නේ භාණ්ඩ අපනයන මගින් එකඟතාවයක්.
2 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுவோர் 71% வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர். 2.5 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுபவரின் வரி 61% விடுவிக்கப்படும்.
ඒ වගේම ප්‍රජාතන්ත්‍ර අවශ්‍ය අනුමේල මත වන විට සරල කුණු කිරීමේ අගය මත බද්ද
3 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுவோர் 47% இந்த வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர்.
අප්‍රේල් මාසෙ වෙනකොට ඉවත් කිරීම සඳහා එකඟතාවයක් ඇවිල්ලා තිබුණා. විශේෂයෙන්ම අපි දන්නවා
3.5 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுவோர் 25.5% இந்த வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர்.
අපේ රටේ ව්‍යාපාරිකයන්ට
அதனால் அதிக வருமானம் பெறுவோருக்கு குறைந்த சலுகையும் குறைந்த சம்பளம் பெறுவோர் அதிக சலுகையும் கிடைக்கும் வகையில் உழைக்கும் போது செலுத்தும் வரி பேயி டாக்ஸினை குறைத்துக் கொள்ள எம்மால் முடிந்துள்ளது.
නැවත අත්පත් ආදායම් කර ගැනීම සඳහා ගැනීම සඳහා කාලය සුදුසු කාලයක්. ඒ නිසා මේ සඳහා අවශ්‍ය වෙන ව්‍යාපාරිකයන්ට අවශ්‍ය වෙන කෑෂ් ෆ්ලෝ එක ඉක්මනින්ම ලබා ගැනීමේ හැකියාව තිබුණා. නමුත් ඒ ඉවත් කිරීම සඳහා යෝජනා සකස් කරලා තිබුණා. මේක තමයි දෙවෙනි සමාලෝචනයේදී එනද එකඟතාවය. දැන් අපි තුන්වෙනි සමාලෝචනය පටන් ගන්නකොට මොකද අපේ යෝජනාවන් වුණේ?
எமது பிள்ளைகளின் போஷாக்கு குறைபாடு தொடர்பில் பிரச்சினை குறித்து சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளோம்.
අපි විශේෂයෙන්ම අපේ රටේ වෘත්තීය මත පනවා තිබුණු පේයි ටැක්ස් එක පිළිබඳව
கடந்த அரசாங்கத்தினால் பால்மா மற்றும் யோகட் போன்ற உற்பத்திகளுக்கு வட் வரி விதிக்கப்பட்டிருந்தது.
වෘත්තීය වේදීන්ගේ විශාල කනස්සල්ලක් තිබුණා.
அதனால் மூன்றாவது மீளாய்வில் எமது நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால்சார் உற்பத்திகளின் மீதான பெறுமதி சேர் வரியை குறைக்க வேண்டும் என்ற இணக்கப்பாட்டினை நாம் எட்டியுள்ளோம்.
මම ඒක විශ්වවිද්‍යාල ආචාර්යවරුන්ගේ සමිති සංඝය, ඒ වගේම වෛද්‍යවරුන්ගේ සංගම්, බැංකු කළමනාකරුවන්ගේ සංගම්, මෙයා විශාල ප්‍රමාණයක් මේ පේයි ටැක්ස් එක පිළිබඳ විශාල
கடந்த அரசாங்கம் இரண்டாவது மீளாய்வு கூட்டத்தில் 30% ஏற்றுமதி சேவை வரியை 15% குறைப்பதற்கான இணக்கம் காணப்பட்டது.
අපි නැවත සාකච්ඡා ආරම්භ කරා. අපි බද්ද පනවන සීමාව ලක්ෂයකට උඩ අපි එය ලක්ෂ 1.5 දක්වා වැඩි කරගන්න සමත් වී තිබෙනවා.
சேவை ஏற்றுமதிக்கு 15% வரி என்பது சர்வதேசத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தரநிலையாகும். அந்த அளவில் வரியை குறைத்துக் கொள்ள எம்மால் முடிந்துள்ளது. அதேபோல் தடுத்து வைக்கும் வரி வித்ஹோல்டிங் டாக்ஸினை 5% 10% அதிகரித்துக் கொள்ள இணக்கம் எட்டப்பட்டது.
ඒ වගේම 6ක බද්දකට යටත් වන පුද්ගලික ආදායම්කරුගේ පළමු කාණ්ඩය ලක්ෂ 5 සිට රුපියල් ලක්ෂ 10 දක්වා ඉහළ නැගීමට අපගේ
முதியவர்கள், ஓய்வூதியம் பெறுவோர் ஒரு தொகை பணத்தை வைப்பிலிட்டு அந்த வட்டியில் வாழ்கின்றார்கள். அவ்வாறானவர்கள் மாதம் 1.5 லட்சத்துக்கும் அதிகமான வரியை பெற்றால் மட்டுமே அவர்கள் வரி விதிப்புக்குள் உள்வாங்கப்படுவார்கள்.
අපි සමත් වෙනවා. ඒ අනුව ලක්ෂ 1.5ක් මාසෙකට වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බදු 100%ක් නිදහස්.
அதனால் இறைவரி திணைக்களத்துக்குள் எந்த ஒரு பிரஜையும் தான் குறித்ததொரு வரிக்கு உரித்தானவர் அல்ல என நினைக்கும் பட்சத்தில் அவர்கள் உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்துக்கு சென்று தமது வரி தொடர்பில் தகவல்களை வழங்கி வரி விதிப்பை தவிர்த்துக் கொள்ள முடியும்.
ලක්ෂ 2ක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද 71කින් නිදහස්. 1.5ක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද 71කින් නිදහස්.
அதற்காக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் தனியான பிரிவு ஒன்று உருவாக்கப்படும்.
ලක්ෂ 3ක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද 47කින් නිදහස්.
தமது வரி நிலைமை குறித்து தெளிவு பெற முடியும். ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மாதாந்த பணத்தை வைப்பில் வைத்து வருமானம் பெறுவோருக்கு நிவாரணம் வழங்குவதே இதன் நோக்கமாகும்.
ලක්ෂ 3.5ක් වැටුපක් ගන්න කෙනෙක්ගේ බද්ද 25.5කින් නිදහස්. ඒ කියන්නේ මොකක්ද?
அவ்வாறானவர்களுக்கு விரைவான ஆலோசனைகளை வழங்குவதற்கான நிலையங்களை கொழும்பில் உள்ள தலைமையகத்திலும் நாடளாவிய ரீதியில் உள்ள அலுவலகங்களிலும் ஸ்தாபிக்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
වැඩි ආදායම් ලබා ගන්න අයට අඩු සහනයකුත් අඩු වැටුපක් වැඩි සහනයකුත් ලැබෙන ආකාරයෙන් අපි PAYE tax එක සංශෝධනය කරගන්න සමත් වී තිබෙනවා.
அதனால் எவருக்கும் பாதிப்பு ஏற்பட நாம் இட முடியும்.
විශේෂයෙන්ම අපි අවධානය යොමු කරා අපගේ දරුවන්ගේ පෝෂණ අවශ්‍යතාවය පිළිබඳ ප්‍රශ්නය. ඔබට මතකයි පහුගිය ආණ්ඩුව විසින් කිරිපිටි, යෝගට් ආදී ඒ නිෂ්පාදන වලට වැට් බද්ද ඇතුල් කරලා තිබුණා. අපි තුන්වෙනි සමාජ දෙක අවස්ථාවක්.
எமது வரி வரியை விஸ்தரிப்பதற்கான நோக்கமே அன்றி குறைந்த வருமானம் ஈட்டுவோருக்கு மேலதிக வரியினை விதிப்பதற்கான தேவை இதன் மூலம் ஏற்படாது.
අපගේ දරුවන්ගේ පෝෂණය වැඩි දියුණු කිරීම සඳහා ශ්‍රී ලංකාවේ නිපදවන නැවුම් කිරි, දේශීය නැවුම් කිරි සහ යෝගට් නිෂ්පාදන සඳහා අදාළ එකතු කළ ආදායම මත බද්ද ඉවත්
வாகன சந்தையை கட்டம் கட்டமாக திறந்துவிட வேண்டும். ஏனென்றால் அதனுடன் இணைந்த தொழிற்துறை ஒன்றுள்ளது.
අපි එකඟතාවය.
அதனுடன் தொடர்புள்ள தொழில் முனைவோர் உள்ளார்கள்.
ඒ වගේම පසුගිය අපි ගුවන් සමාගම පිළිබඳ එකඟතාවයකට පත් කරලා තිබුණා සේවා අපනයන යාන්ත්‍රණය එය අපි 15% දක්වා අඩු කිරීමට
நீண்ட காலத்துக்கு வாகன சந்தையை தடுத்து வைக்க முடியாது. அதனால் 3 கட்டங்களில் இந்த வாகன சந்தையை திறந்துவிட நாம் திட்டமிட்டுள்ளோம். பயணிகள் போக்குவரத்து, பஸ் மற்றும் விசேட தேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்கள் என்பவற்றை கடந்த 14ஆம் தேதி முதல் இறக்குமதி செய்வதற்கேற்ற வகையில் நாம் திறந்துவிட்டுள்ளோம்.
මේ සේවා අපනයන 15ක් ලබා දෙන කියන්නේ සාමාන්‍ය ජාත්‍යන්තරව පිළිගන්න ලද
எதிர்வரும் பிப்ரவரி மாதம் தொடக்கம் தனியார் வாகன இறக்குமதி குறித்தும் கவனம் செலுத்தியுள்ளோம்.
ඒ දක්වා අපිට හැකියාව ලැබෙනවා. ඊළඟ විශේෂයෙන්ම අපි විත්හෝල්ඩින් ටැක්ස් රඳවා තබා ගැනීමේ බද්ද 5% සිට 10% දක්වා වැඩි කරන්න අපි එකඟතාවයකට ආවා.
இதனால் மீண்டும் டாலர் நெருக்கடி ஏற்படும் என யாரும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை. மத்திய வங்கியுடன் நீண்ட கலந்துரையாடல் நடத்தி இந்த வாகன இறக்குமதியினால் வெளிச்செல்லும் டாலரின் தொகை தொடர்பில் மதிப்பீடு செய்துள்ளோம்.
ඒතර කාට හරි ප්‍රශ්නයක් පැන නගින්න පුළුවන්.
அது எந்த அளவிற்கு எமது பொருளாதாரத்துக்கு தாங்கக்கூடியதாக இருக்கும் என மதிப்பிட்டுள்ளோம்.
සාමාන්‍ය අඩු රඳවා තබා ගැනීමේ බදු අනුපාතයන් දේශීය ආදායම් බදු දෙපාර්තමේන්තු මගින් ඉල්ලුම් කිරීමට අවස්ථාව ලැබෙනු ඇත.
எமது பொருளாதாரத்தை மீளமைக்க வேண்டுமானால் இந்த வாகன சந்தையை திறந்துவிட வேண்டும்.
එවැනි පුද්ගලයන්ට කඩිනමින් උපදෙස් ලබා දීමට අවශ්‍ය යාන්ත්‍රණයක් දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුවේ කොළඹ පිහිටි ප්‍රධාන ශාඛාව සහ සියලුම පළාත්වල පවතින ශාඛාවල සැකසීමට නියමිතයි.
அதனால் கடுமையான நிலைப்பாட்டிலிருந்து இந்த வாகன சந்தையை திறந்து விடுகிறோம். ஏனென்றால் இது முக்கியமானது என நாம் கருதுகிறோம்.
ඒ නිසා කිසිවෙකුට අගතියක් වෙන්න දෙන්නේ නැහැ.
பராட்டே சட்டம் 2024 டிசம்பர் 15ஆம் தேதி முதல் முடிவுக்கு வருகிறது.
නමුත් අපි අපේක්ෂා කරනවා අපේ බදු දැල සබා මේ බදු යාන්ත්‍රණය පුළුල් කිරීමේ අපේක්ෂාව පමණයි මෙතන තිබෙන්නේ.
ஆனால் சிறு மற்றும் மத்திய தர தொழில் முனைவோர் இன்னும் வழமை நிலைமைக்கு திரும்பவில்லை.
එහෙම නැතුව අඩු ආදායම් ලබන අයට අතිරේක රැඳවුම් බද්දක් ගැනීමේ අවශ්‍යතාවයක් මෙතන පැන නගින්නේ නැහැ.
எனவே அவர்களுக்கு சிறிது கால அவகாசம் வழங்க வேண்டும். அதில் 99 வீதமானவர்கள் 25 மில்லியன் ரூபாயை விட குறைவாக கடனை பெற்றவர்கள் ஆவர்.
ඊළඟ අපි සැලසුම් කරලා තිබෙනවා අපේ රටේ වාහන වෙළඳපොළ ක්‍රමානුකූලව අපි විවෘත කළ යුතු තිබෙනවා.
அதனால் பராட்டே சட்டம் முழுமையாக இடைநிறுத்தப்பட்டிருப்பதால் வங்கி கட்டமைப்பிலும் நெருக்கடி ஏற்பட வாய்ப்புள்ளது.
මොකද එයත් එක්ක ගොඩනැගුණු කර්මාන්තයක් තිබෙනවා.
එයත් එක්ක ගොඩනැගුණු ව්‍යවසායකයන් ඉන්නවා.
ஏனென்றால் அவர்களிடம் இருப்பதும் மக்களின் வைப்பு பணமாகும்.
ඒ නිසා මේ වාහන දීර්ඝ කාලයක් අපිට මේ වාහන වෙළඳපොළ වසාගෙන සිටීමේ හැකියාවක් නෑ.
அது தவிர வேறு வழியில் வங்கி கட்டமைப்புக்கு நிதி கிடைப்பதில்லை. எனவே மக்களின் வங்கி கட்டமைப்பில் உள்ள நிதியின் பாதுகாப்பு தொடர்பிலும் உத்தரவாதம் வழங்க வேண்டியுள்ளது.
ඒ නිසා අපි විශේෂයෙන්ම සැලසුම් කරලා තිබෙනවා කාණ්ඩ තුනකින් මේ වාහන වෙළඳපොළ යලි විවෘත කරන්න.
கடந்த காலத்தில் பல நிதி நிறுவனங்கள் வீழ்ச்சியடைந்தன.
මගී ප්‍රවාහන බස් හා විශේෂ කාර්යයන් සඳහා පාවිච්චි කරන මෝටර් රථ වාහන
அதன் பாதிப்பு பணிப்பாளர் சபையினரையோ வங்கி துறையினரையோ சென்றடையவில்லை. வைப்பாளர்கள் தான் அதன் பாதிப்பை அனுபவித்தனர்.
අපි මේ 2024 12 වෙනි මාසේ 14 වෙනිදා සිට පහුගිය 14 වෙනිදා සිට විවෘත කරලා තිබෙනවා ලංකාවට ආනයන කරන්න හැකි වෙන පරිදි.
பாரிய அளவில் நிதி நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்ததில் வைப்பாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர்.
ඒ වගේම භාණ්ඩ ප්‍රවාහනය සඳහා මෝටර් රථ,
சிலர் தற்கொலை செய்து கொண்டார்கள். இன்னும் ETI போன்றவற்றில் பணம் வைப்பு செய்தோர் பெரும் வேதனையுடன் உள்ளனர்.
ඒ වගේම පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ අපි විවෘත කරන්න සැලසුම් කළා.
இவ்வாறு பல நிதி நிறுவனங்கள் வீழ்ச்சி அடைந்ததால் வைப்பாளர்களும் பொதுமக்களும் தான் பாதிக்கப்பட்டனர்.
පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ වාහන ආනයනය 2025 පෙබරවාරි මාසයේ පළවෙනි දින සිට යෝජනාවට අපි ඇතුල් කරලා තිබෙනවා, ක්‍රියාත්මක කරන්න.
அதனால் நாம் வங்கி கட்டமைப்பை பாதுகாப்பது மற்றும் சிறு மத்திய தொழில் முனைவோரை பாதுகாப்பது ஆகிய இரண்டையும் சமமாக கருத்தில் கொள்ள வேண்டும்.
නමුත් කවුරුත් සැකයක් තියාගන්න එපා මේ නිසා නැවත අපි ඩොලර් අර්බුදයකට මුහුණ දෙයි කියලා.
அதன்படி பராட்டே சட்டத்தை 2025 மார்ச் 31ஆம் தேதி வரை சுமார் 3.5 மாதங்கள் நீடிக்க நாம் முடிவு செய்துள்ளோம்.
මහ බැංකුවත් එක්ක අපි දීර්ඝ සාකච්ඡාවක් හරහා මේ වාහන ආනයනය කිරීම සඳහා පිටමන්ව යන ඩොලර් ප්‍රමාණය
வங்கி மற்றும் கடன் பெற்றோரிடையில் கலந்துரையாடி கடன் மறுசீரமைப்பு மேற்கொள்ள டிசம்பர் 31 வரை கால அவகாசம் வழங்குவோம்.
අපි කොපමණ ප්‍රමාණයක්ද කියලා යම් ඇස්තමේන්තුවක් කරලා තිබෙනවා. ඒ කොච්චර ප්‍රමාණයක් අපේ ආර්ථිකයට ඔරොත්තු දෙනවද කියලා අපි සැලකිල්ලට භාජනය කරලා තිබෙනවා. නමුත් අපි විශ්වාස කරනවා අපේ රටේ ආර්ථිකය යලි මේක කරකවන්න නම්, මේක හැරෙන්න නම්, මේක උද්දීපනයක් ළඟා කරන්න නම් මේ වාහන වෙළඳපොළ අපි විවෘත කළ යුතුයි.
அதில் செலுத்த வேண்டிய வட்டி தவிர கடன் தொகை 25 மில்லியனுக்கு குறைவான கடனை மறுசீரமைக்க 2025 டிசம்பர் 15 வரை கால அவகாசம் வழங்குவதற்கு நாம் ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளோம்.
ඒ නිසා අපි මේ පිළිබඳව දැඩි ස්ථාවරක යුතුව වාහන වෙළඳපොළ විවෘත කිරීම සඳහා අපි කටයුතු කරනවා. මොකද ඒක අත්‍යවශ්‍ය කියලා අපි හිතුවා. ඊළඟ විශේෂයෙන්ම මේ තුන්වෙනි සමාලෝචනයත් එක්ක සම්බන්ධ නොවුනත් අපි කවුරුත් දන්නවා මේ පරාටේ නීතිය මේ 24 පෙබරවාරි මාසයේ 15 වෙනිදා, දෙසැම්බර් 15 වෙනිදා, මේ දෙසැම්බර් මාසයේ 15 වෙනිදා ඒක අර අත්හිටුවා තිබීම අවලංගු වීමට නියමිතව තිබුණා.
இந்த மறுசீரமைப்புக்கு அவர்கள் தயாரா என்பது தொடர்பில் மார்ச் 31ஆம் தேதி வங்கிகளுக்கு அறிவிக்க முடியும்.
අපි සොයලා බලපුවාම ඔය සියලුම අධිකරණ විමර්ශන කියන්නේ තාමත් ප්‍රකෘතිමය තත්ත්වයට ඇවිල්ලා නැහැ.
வங்கிகளும் கடன் பெற்றோரும் கலந்துரையாடி முடிவெடுக்க 31ஆம் தேதி வரை கால அவகாசம் உள்ளது.
ඒ නිසා උන්ට යම් කාලයක් අපි ලබා දීලා ඒකදී එළිදරව් වුණා 2024 9/30 වෙනිදා මුළු හිග ණය ප්‍රමාණය රුපියල් මිලියන 1385යි.
தாம் செலுத்த வேண்டிய கடன் தொடர்பில் மறுசீரமைப்பு திட்டம் ஒன்றை தயாரிக்க முடியும்.
මුළු හිග ණය ප්‍රමාණය රුපියල් මිලියන 1385යි.
99 வீதமான தொழில் முனைவோருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது.
ණය ගැතියම් ප්‍රමාණය 7,52,896යි.
செலுத்த வேண்டிய வட்டி மற்றும் கடன் தொகை 25 மில்லியனுக்கும் 50 மில்லியனுக்கும் இடைப்பட்ட தொகையை செலுத்த வேண்டியோர் மார்ச் 31ஆம் தேதி மறுசீரமைப்பு திட்டத்துக்காக தமது விருப்பத்தை வங்கிகளுக்கு முன்வைக்க முடியும்.
හැබැයි මෙම ණය ගැතියන්ගෙන් 99ක් රුපියල් මිලියන 25ට වඩා අඩුයි. මේක තමයි තත්ත්වය.
புதிய மறுசீரமைப்புக்கு 15/9/2025 தேதி வரை 3 மாத கால அவகாசம் வழங்குவோம்.
අපි ණය ගැතියන් 7,52,896ක් අයිති ඔවුන් අතරින් 99ක්ම මිලියන 25ට වඩා අඩු ණය ප්‍රමාණයන් බවට පත් වී තිබෙනවා.
வங்கிக்கும் கடன் பெற்றோருக்கும் கடன் மறுசீரமைப்பு திட்டம் பற்றி கலந்துரையாட 9 மாத காலம் உள்ளது.
ඒ නිසා අපි සැලසුම්
செலுத்த வேண்டிய கடன் தொகை தவிர 50 மில்லியனுக்கு மேற்பட்ட கடன் பெற்றோரின் கடன் மறுசீரமைப்புக்கு 15/6/2025, அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை 6 மாத கால அவகாசம் வழங்குகிறோம்.
මේ පළාතේ මුළුමනින්ම අත්හිටුවා තිබීම නිර්මාණය වීමේ හැකියාව. ඔවුන්ටත් ඔවුන් සතුව තිබෙන්නේ ජනතාවගේ තැන්පත් මුදල්.
அவர்களும் மார்ச் 31ஆம் தேதிக்கு முன்னர் தமது கடன் மறுசீரமைப்பு திட்டத்துக்கான உடன்பாட்டை வங்கிக்கு அறிவிக்க வேண்டும்.
නැතුව වෙන ආකාරයකට මුදල් ස්ථාපනය කරලා නැහැ. ඒ නිසා ජනතාවගේ බැංකු පද්ධතිය තුළ මුදල් පිළිබඳව ආරක්ෂණ සහතික අපි ලබා
வங்கிக்கும் அவர்களுக்கும் இடையில் ஜூன் 15ஆம் தேதிக்கு முன்னர் மறுசீரமைப்பு திட்ட உடன்பாடு எட்டப்பட வேண்டும்.
කාලේ අප රටේ මූල්‍ය ආයතන ගණනාවක් කඩා වැටීමේ ප්‍රතිවිපාක එහි අධ්‍යක්ෂක මණ්ඩලයට හෝ එම බැංකුකරුවන්ට හෝ නෙවෙයි උනේ.
அதனால் சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோரின் பாதுகாப்பையும் வங்கிகளின் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டே இந்த திட்டத்தை நாம் தயாரித்துள்ளோம்.
එහි ප්‍රතිවිපාක මුහුණ දුන්නේ එහි තැන්පත්කරුවන්.
இது தொடர்பான உடன்பாட்டுக்கு நாம் வந்துள்ளோம்.
විශාල මූල්‍ය ආයතන පද්ධතියක් කඩා වැටීමේ තැන්පත්කරුවන් විශාල අසීරුතාවයට පත් වුණා.
இந்த பொருளாதார நெருக்கடி நிலையில் எமது பொருளாதாரத்தின் கீழ் மட்டத்தில் உள்ள மக்கள் கருத்தில் கொள்ளப்படவில்லை.
සමහර අයගේ සියදිවි හානි. අදත්
அவர்கள் பெரும் நெருக்கடி எதிர்கொண்டார்கள்.
PTI වැනි ආයතන වල මුදල් තැන්පත් කරපු අයගේ විශාල පැමිණිල්ලක් තිබෙනවා.
அடுத்த வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் குறித்து கவனம் செலுத்தி அவர்களுக்கு சில நிவாரணங்கள் வழங்க நாம் எதிர்பார்க்கிறோம்.
මේ ආදී මූල්‍ය ආයතන ගණනාවක් තිබී අනතුරුව විසින් එහි ප්‍රතිවිපාක වලට මුහුණ දුන්නේ ජනතාව එහි තැන්පත්කරුවන්.
அதற்கு முன்னர் இந்த பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டிய சில சட்டங்கள் உள்ளன.
ඒ නිසා අපි තීරණය කිරීමේදී එම බැංකු පද්ධතිය
ஏப்ரல் மாதத்தில் இருந்து அதை செயற்படுத்துவதாக இருந்தால் அதற்கு முன்னர் அதனை சட்டமாக நிறைவேற்ற வேண்டும்.
ඒ ආරක්ෂා කිරීමත් ඒ වගේම සුළු හා මධ්‍ය ව්‍යවසායකයන් ආරක්ෂා කිරීමත් කියන දෙකම සමබරව අපි මැන බැලුවා.
இதனால் சிலவற்றை நாம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளோம்.
ඒ අනුව අපි තීරණයක් ගත්තා මේ දෙසැම්බර් මාසේ 15 වෙනිදා පහළොස් වෙන තීන්දුවෙන් 2025 තුන්වෙනි මාසයේ 31 වෙනිදා දක්වා මාර්තු මාසේ 31 වෙනිදා දක්වා මාස 3කට ආසන්න මාස තුනහමාරකට ආසන්න කාලයක් දීර්ඝ කරා.
மேலதிகமாக நான் இந்த விடயத்தை முன்வைக்கிறேன். சிலவற்றுக்கு சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும், சிலவற்றுக்கு அவசியமில்லை. அவை ஏற்கனவே செயற்படுத்தப்படுகின்றன. ஓய்வூதியம் பெறுவோருக்கு இதுவரை வழங்கப்பட்ட கொடுப்பனவை அக்டோபர் மாதம் முதல் 3000 ரூபாவினால் அதிகரித்தோம்.
හැබැයි එහිදී අපි යම් සැලසුමක් හදලා තිබෙනවා.
பொருளாதார நெருக்கடி நிலையில் உள்ள சூழ்நிலையிலும் அவர்களுக்கு வாழ்வதற்கு கடினமான நிலை உள்ளது.
හිග පොලිය ඇර ණය මුදල රුපියල් මිලියන 25ට අඩු ණය සඳහා ප්‍රතිව්‍යුහගත කිරීමට 2025 12 වෙනි මාසයේ 15 වෙනිදා දක්වා කාලයක් ලබා දෙනවා.
விவசாயத்தில் ஈடுபடுவோருக்கு 25,000 ரூபாய் வரை பசலை நிவாரணத்தை அதிகரித்தோம். சில இடங்களில் இந்த பணம் கிடைப்பதில் தாமதம் இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது.
එතකොට මේ ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සැලැස්මට ඔවුන් සූදානම් මේ මාර්තු මාසයේ 31 වෙනිදා බැංකුවට ඉදිරිපත් කරන්න පුළුවන්.
நிதி அமைச்சுடன் பேசி எந்த தாமதமும் இன்றி அந்த நிவாரணத்தை விவசாயிகளுக்கு வழங்க திட்டம் தயாரித்துள்ளோம்.
බැංකු සහ ණය හිමියන් අතර සාකච්ඡාවකදී දෙසැම්බර් මාසයේ 31 වෙනිදා දක්වා කාලයක් තිබෙන උන්ට යම් ප්‍රතිව්‍යුහගත කිරීම සැලැස්මක්
இது தவிர விவசாயிகளுக்கு எரிபொருள் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுத்தோம்.
තමන් ගෙවිය යුතු වෙනුවෙන් සැලසුමක් හදන්න. ඒ මිලියන 25ට වඩා මං කිව්වේ 99ක් නියෝජනය කරන ව්‍යවසායකයන්ට ඒ අවස්ථාව අපි ලබා දීලා තිබෙනවා. දෙවෙනි එක හිග පොලිය හැර ණය මුදල රුපියල් මිලියන 25ත් 50ත් අතර මිලියන 25ත් 50ත් අතර තිබෙනවා නම් එයාටත් පුළුවන් මාර්තු මාසේ 31 වෙනිදාට පෙර ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සැලැස්මට තමන්ගේ කැමැත්ත ප්‍රකාශ කරන්න බැංකුවට ගිහිල්ලා නව ප්‍රතිව්‍යුහගත කිරීම 2025 මාසේ 15 වෙනිදා දක්වා මාස 9 කාලයක් ලබා පුළුවන් මාස 9ක් තියෙනවා බැංකුව සහ ණය හිමියන් තියෙන එයා අතර සාකච්ඡා.
பொருளாதார நெருக்கடியினால் பாரிய தாக்கம் மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. சிலர் மேலதிக வகுப்புகளுக்கு செல்வதை நிறுத்தியுள்ளார்கள். மேலதிக புத்தகங்கள் கொள்வனவு செய்வதை நிறுத்தியுள்ளனர். தேவையான உபகரணங்கள் கொள்வனவு செய்வதை நிறுத்தியுள்ளனர்.
ඒ වගේම මාස ගැනීම සියලු ප්‍රමාණය වැඩි 1% ප්‍රමාණයක් ඉන්නේ.
இது எந்த வகையிலும் உகந்த நிலைமை அல்ல. வரவு செலவு திட்டத்தில் அவர்கள் குறித்து கவனம் செலுத்தும் முன்மொழிவுகளை நாம் சமர்ப்பிக்க உள்ளதோடு இந்த வருட இறுதிக்குள் அஸ்வசும பெறும் குடும்பங்களில் உள்ள பாடசாலை செல்லும் பிள்ளைகளுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு 6,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ශීඝ්‍ර මුල්‍ය ණය මුදල මිලියන 50ට වඩා වැඩි ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීම 2025 6 6 වෙනි මාර්තු මාසය දක්වා ඔව් මාර්තු මාස 31 වෙනිදාට පෙර බැංකුවට ගිහිල්ලා ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සැලැස්මට තමන්ගේ කැමැත්ත ප්‍රකාශ කරනවා සහ ඔවුන් අතර ජූලි මාස 15 වෙනිදා වෙනකොට ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ සැලැස්මකට එන්න ඕනකම තිබෙනවා.
அஸ்வசும பயனாளர்கள் தெரிவு செய்யும் போது சரியான தெரிவு நடந்ததா என்ற கேள்வி கிராமங்களில் எழுப்பப்படுகிறது.
ඒ නිසා අපි මේ සැලැස්ම මුළුමනින්ම සකස්
அஸ்வசும பெற தெரிவு செய்யப்படவோ பிள்ளைக்கு பாடசாலைக்கான கல்விக்கான கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்படவோ இல்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது.
මෙම සුදු මධ්‍ය පන්ති ව්‍යවසායකයන්ගේ ආරක්ෂාව බැංකු පද්ධතියේ සුරක්ෂිතභාවය ඇති කියලා යෝජනා කරලා තියෙනවා.
அதனால் அஸ்வசும திட்டத்துக்கு உள்வாங்கப்படாத ஆனால் நிவாரணம் வழங்கப்பட வேண்டிய பிள்ளைகளை தெரிவு செய்து அடுத்த பாடசாலை தவணை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் இந்த 6,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ඒ නිසා මේ පිළිබඳ එකඟතාවය ඊළඟ විශේෂයෙන්ම මේ ආර්ථික අර්බුදය හමුවේ අපේ ආර්ථිකයේ පහළ ඉන්න ජනතාව නොසලකා හරින ආර්ථිකයක් බවට පත් වුණා.
அடுத்து விசேடமாக அஸ்வசும 4 கட்டங்களாக செயற்படுத்தப்பட்டது.
ඔවුන් විශාල පීඩාවකට පත් වුණා. ඒ නිසා එළඹෙන අයවැය ලේඛනයේදී ඔවුන් පිළිබඳව භාජනය කරලා යම් ප්‍රතිලාභ ලබා දීමට අපේක්ෂා කරන අතර හැබැයි ඊට පෙර අපි මේ පාර්ලිමේන්තුවේ සම්මත කරගත්ත සමහර සම්මත කරගත්ත සම්මත නිසා මොකද මේ මාසෙවත් මේ යෝජනා ක්‍රියාත්මක කරන්න ඇතුළත අපි නීතිය බවට පත් කරගන්න ඕන.
அதில் உள்ள 8 லட்சம் பேர் டிசம்பர் 31ஆம் தேதி அஸ்வசும திட்டத்தில் இருந்து அகற்றப்பட இருந்தனர். அந்த 8 லட்சம் பேருக்கும் நிவாரணம் வழங்குவதை மார்ச் 31 வரை 3 மாதத்தினால் நாம் நீடித்துள்ளோம்.
ඒ නිසා අපි කරුණු කිහිපයක් පාර්ලිමේන්තුවේ ඉදිරිපත් කරලා තිබෙනවා.
இரண்டாவது குழுவை 2025 டிசம்பர் 31 வரை ஒரு வருடத்தினால் நீடித்துள்ளோம்.
අතිරේක වශයෙන් මම නැවතත් ඒ කරුණු සඳහන් කරනවා. සමහර ඒවා නීති සම්පාදනය අවශ්‍යයි. සමහර ඒවාට අවශ්‍ය නැහැ දැන් ක්‍රියාත්මක.
அதே போன்று அஸ்வெசும பெறுவோருக்கும் பெறாதோருக்கும் இடையில் கிராமங்களில் பிரச்சனை உள்ளது.
උදාහරණයකට විශ්‍රාමික වැටුප් ලබා දෙන දීමනාව අපි මේ ඔක්තෝබර් මාසයේ ඉඳන් රුපියල් 3000
இதனை மீளமைக்க வேண்டும். பழைய கட்டமைப்பின் கீழ் தான் முன்னர் மீளமைப்பு நடந்தது.
ආර්ථික අසුරුතාවයක් වෙලාවක්. නමුත් අපි දන්නවා ඔවුන්ගේ ජීවත් වීමේ දුෂ්කරතාවය රුපියල් 3000 අපි වැඩි කරා.
அது வெற்றிகரமாக நடந்ததா என்பதை கிராமங்களில் உள்ளோர் அனுபவிக்கின்றனர். அந்த கட்டமைப்பின் ஊடாக பெறும் தகவல்கள் கிராம உத்தியோகஸ்தரும் சமுர்த்தி உத்தியோகஸ்தரும் அபிவிருத்தி உத்தியோகஸ்தரும் சிலவேளை சமூக சேவை உத்தியோகஸ்தரின் ஒத்துழைப்புடன் மீள ஆராய்ந்து தற்பொழுது அஸ்வசும கிடைக்காத ஆனால் நிவாரணம் கிடைக்க வேண்டியவர்களை மீண்டும் தெரிவு செய்து அடுத்த ஏப்ரல் மாதம் முதல் அவர்களுக்கு அஸ்வசும வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
ඒ වගේම නිලධ ජනතාවට අපි රුපියල් 25,000 දක්වා පොහොර සහනාධාරය වැඩි කරා. සමහර තැන් වලින් සමහර තොරතුරු තිබෙනවා, මේ මුදල් යම් තිබෙනවා කියලා. මුදල් අමාත්‍යාංශ එක්ක සාකච්ඡා කරලා කිසිම ප්‍රමාදයකින් තොරව පොහොර සහනාධාරය නොමිලේ ලබා ගැනීම සඳහා වැඩසටහන අපි සකස් කරා.
அதே போன்று வங்கி ஊடாகத்தான் அஸ்வசும வழங்க தீர்மானிக்கப்பட்டிருந்தது.
ඊළඟට විශේෂයෙන් ගත්තොත් අපේ ධීවර ජනතාවට අපි ඉන්ධන සහනාධාරය කරා. ඊළඟ ගත්තොත් පාසල් ළමුන්
பொதுவாக வங்கி கணக்கொன்றை ஆரம்பிக்க முடியாத காரணத்தினால் 1.5 வருடங்களாக அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படவில்லை.
අපිට සියලු අධ්‍යයනයන්ගෙන් පෙන්නුම් කරනවා මේ ආර්ථික කඩාවැටීමේ විශාලම බලපෑමක් අපේ දරුවන්ට ඇති වී තිබෙන බව.
67,000 குடும்பங்கள் இதில் அடங்கும்.
සමහර අය අතිරේක පන්ති යන එක නතර කරලා තිබෙනවා.
அஸ்வெசும பெற தகுதி பெற்றும் ஆனால் அந்த பயனை பெற வங்கி கணக்கு ஆரம்பிக்க அடையாள அட்டையோ அடையாள அட்டை பெற பிறப்புச் சான்றிதழோ பெற முடியாத நிலையை அந்த குடும்பங்கள் எதிர்கொண்டுள்ளன.
අවශ්‍ය පොත්පත් මිලදී ගැනීම එක නතර කරලා තිබෙනවා. අවශ්‍ය උපකරණ මිලදී ගැනීම නතර කරලා තිබෙනවා. ඒ නිසා කිසිම දුෂ්කර තත්ත්වයක් නොවේ. ලේඛනයේ තවත් යෝජනා කරුණු කරන්න අපි යෝජනා සකස් කරන අතර මේ වසර ඇතුළත අපි
ஆட்சியாளர்கள் மிக நெருக்கமாக அவதானித்து தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் அல்லவா இவை?
අස්වැසුම ලැබෙන පවුල්වල පාසල්
ஆனால் 1.5 வருடங்களாக கருத்தில் கொள்ளாமல் விட்டார்கள்.
පාසල් සහ උපකරණ මිලදී ගැනීම සඳහා රුපියල් 6000ක දීමනාවක් ලබා දෙන්නයි.
மத்திய வங்கியுடன் கலந்துரையாடி அவர்களுக்கு அடையாள அட்டையின்றி வங்கி கணக்கு ஆரம்பிக்க அவகாசம் வழங்க நாம் முடிவு செய்துள்ளோம்.
හැබැයි අපි දන්නවා මේ අස්වැසුම ප්‍රතිලාභ තෝරා ගැනීමේදී නිවැරදි ආකාරයට කටයුතු වුණාද කියන ප්‍රශ්නයක් තිබෙනවා.
அதனால் அந்த அனைவருக்கும் நிலுவைத் தொகையுடன் அந்த பயனை வழங்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
ඒ නිසා චෝදනාවක් අත්සැසුම අපි තේරුනේත් නෑ.
சில விடயங்களை வரவு செலவு திட்டத்துக்கு முன்னர் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும்.
දරුවට පළවෙනි ව්‍යාපෘති සඳහා මේ ලබා දෙන උවමනාවත් අපි තේරුනේත් නෑ කියලා. ඒ නිසා මම හිතන්නේ විසින් අපි වැඩපිළිවෙලක් අත්සැසුම තෝරි
சிலவற்றை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும். மார்ச் 21ஆம் தேதியளவில் வரவு செலவு திட்ட விவாதம் நிறைவடைய இருக்கிறது.
ප්‍රතිලාභ ලබා දිය යුතු දරුවන් තෝරාගෙන එළඹෙන පාසල් වාරය ආරම්භ කරන්න පෙර එම දරුවන්ට මෙම රුපියල් ලබා දෙන්න අපි කටයුතු
அதன் பின்னர் சட்டத்தை நிறைவேற்ற முயன்றால் இதனை ஏப்ரல் மாதம் வழங்க முடியாது போகும். இந்த பயன்களை துரிதமாக வழங்கும் வகையில் இவற்றை விரைவாக வர்த்தமானியில் வெளியிட்டு அடுத்த ஜனவரியில் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க எதிர்பார்க்கிறோம்.
ඊළඟ විශේෂම මේ ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක කරනකොට කාණ්ඩ හතරකට ක්‍රියාත්මක.
ஏனென்றால் வட் வரி திருத்தப்பட வேண்டும்.
මේ කාණ්ඩ හතරෙන් කාණ්ඩ දෙකක්.
ஆஸ்வசும சட்டத்தில் பல திருத்தங்கள் உள்ளன.
ලක්ෂ හතරේ කාණ්ඩ දෙකක්.
இந்த திருத்தங்களுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என எதிர்பார்க்கிறோம்.
දෙසැම්බර් මාසේ 31 වෙනිදා අත්සැසුම ව්‍යාපෘතියෙන් එළියට. ඒ නිසා මා මේ කරුණු ටික ඉදිරිපත් කරේ විශේෂයෙන්ම මේ කරුණු කීපයක් අපිට අයවැයට පෙර පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කළ යුතු තිබෙනවා. සමහර ඒවා අපි පාර්ලිමේන්තුවේ සම්මත කරගත යුතු, මොකද අපේ අයවැය විවාදය අවසන් වෙන්න තිබෙන්නේ මාර්තු මාසේ 21 වගේ කාලයක තමයි මම හිතන්නේ. ඒතර ඊට පස්සේ නැවත අපි නීති සම්පාදනය කරන්න ගියොත් අපිට මේක අප්‍රේල් මාසේ ලබා දීමට හැකියාවක් ලැබෙන්නේ නෑ. ඒතර අපි මේ ප්‍රතිලාභ ලබා දීමේ උවමනාවක් තිබෙනවා නම් ඒ උවමනාව සාර්ථක කර ගැනීම සඳහා අපි ඉක්මනින්ම කටයුතු කළ යුතු තිබෙනවා. ඒ නිසා තමයි අප මෙම යෝජනා ටික ඉතා ඉක්මනින්ම ගැසට් කරලා එළඹෙන පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් ජනවාරි මාසයේ පාර්ලිමේන්තුවට අපි ඉදිරිපත් කරන්න බලාපොරොත්තු වෙනවා. මොකද වැට් බදු සංශෝධනයක් තිබෙනවා. අස්වැසුම් පනතේ සංශෝධන ගණනාවක් තිබෙනවා. ඒ සංශෝධන සඳහා තමුන්වහන්සේලා සහාය ලබා දේවි කියලා විශ්වාස කරමින් නතර වෙනවා. බොහොම ස්තුතියි හැමදෙනාටම.